ஃப்ரேமில் எப்படி நம்ம ஃப்ரேமில் கிளாத்து ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ஒயிட் கலரில் இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கும். இது ஆரி பாப்ளின் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கிளாத்தை நீங்கள் ஒரு மீட்டர் நான் வாங்கியிருக்கிறேன். ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு மீட்டர் வாங்கினாலே போதும், ஒரு மீட்டர் வாங்கிக்கோங்க. இது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிசர் இருக்கும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு கரைப்பகுதி வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு சைடு கரைப்பகுதி, ஒரு சைடு பிசர் பகுதியும் இருக்கும். இப்போ வந்து அந்த ஆரி ஃப்ரேமில் வந்து நம்ம ரோப்பு சுற்றி இருக்கோம் பாருங்கள், அந்த ஃப்ரேம் வந்து கீழே இருக்கணும். அந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், வெளியில் உள்ள ஃப்ரேம், அது வந்து நம்ம வெளியே தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ரோப்பு சுற்றி இருக்கிற அந்த ஃப்ரேம் மேலே இந்த மாதிரி கிளாத்தை விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த ஃப்ரேமை, வெளியில் உள்ள ஃப்ரேமை அதுக்கு மேலே வச்சு நல்லா அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி விடும்போதே ஆல்ரெடி அது செட் ஆயிரும். ஒருவேளை அந்த ஃப்ரேம் உங்களுக்கு லூஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரேமை ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, நீங்கள் டைட் பண்ணி கூட பண்ணிக்கிடலாம். இந்த பிசர் இருக்கிற அந்த பகுதி, இந்த ஃப்ரேம் இந்த ஃப்ரேமில் இந்த பகுதி, அதாவது ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அந்த பகுதி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. ரெண்டு ஃப்ரேமும் செட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. லூஸாக இருந்தால் டைட் பண்ணிக்கோங்க, டைட்டாக இருந்தால் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அது கரெக்டாக தான் இருக்கும். நம்ம இந்த ரோப்பு சுற்றுனதுனால கொஞ்சம் திக்னஸாக தெரியுற மாதிரி இருக்கும். நல்லா ரெண்டு ஃப்ரேமும் ஒரே இதில் ஃப்ரேம் வந்து ஒன்று மேலேயும் ஒன்று கீழேயும் அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு ஃப்ரேமும் ஒரே இடத்துல நல்லா சேமாக உட்காந்துருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லைட்டாக இந்த கிளாத்தை வந்து நம்ம கையை வச்சு லைட்டாக இழுத்து இழுத்து விடுங்க எல்லா பக்கமும். நான் சுற்றல ஃபுல்லாக சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல ஆல்ரெடி சுருக்கம் வரும். நம்ம ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஆல்ரெடி சுருக்கம் இருக்கும். எவ்வளவுதான் நீங்கள் இழுத்து விட்டாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கிறதுனால சுருக்கம் வரும். இந்த மாதிரி கையை வச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு லைட்டாக அப்படியே இந்த ரெண்டு பெருவிரலை வச்சு நீங்கள் இழுத்து இழுத்து விட்டீங்க அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். இழுத்து விட்டுட்டு லைஸாக தட்டி பாருங்கள், அந்த இடத்துல டம் டம்னு சவுண்டு வரும். எதுக்காக சுருக்கம் இல்லாமல் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டிச்சு போடும்போது சுருக்கம் இல்லாமல் வரும், அதுக்காக தான் நம்ம சுருக்கம் எல்லாம் போட்டுக்கிட்டது. இப்போ ஆரியில் உள்ள ஸ்டாண்டில் உள்ள அந்த ஸ்க்ரூவும் இந்த ஃப்ரேமில் உள்ள ஸ்க்ரூவும் ஒரே இடத்துல வர மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ஃப்ரேம் ஆரியில் உள்ள ஃப்ரேம் ஸ்டாண்டு ஃப்ரேமும் ஸ்டாண்டில் உள்ள அந்த ரிங்கும் இதுவும் கொஞ்சம் லூஸாக இருந்தது அப்படின்னா ஆரியில் உள்ள அந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி விட்டுட்டு கரெக்டாக அது ஆட்டோமேட்டிக்காக அதில் உட்காந்துரும். நம்ம ஸ்க்ரூ போட்டிருப்போம் பாருங்கள், அந்த ஸ்க்ரூ மேலே தான் இந்த ரிங் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு லைட்டாக தட்டி பாருங்கள். தட்டி பார்க்கும்போது சவுண்டு தட்டு தட்டுன்னு சவுண்டு வரும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளாத்தை எல்லாம் நீங்கள், ஏன்னா நம்ம கீழே படும்போது ஆரி ஸ்டாண்டில் கீழே படும்போது அது அழுக்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து சுருட்டி லைட்டாக ஒரு சின்ன பின்னு மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம தலையில் போடுற ஹேர் பேண்ட் போட்டு விட்டால் கூட போதும். அந்த ஸ்டாண்டில் உள்ள கம்பி இருக்கும் பாருங்கள், அந்த கம்பியோடு சேர்த்து அட்டாச் பண்ணி அந்த மாதிரி இந்த பின் பண்ணி விட்டுருங்க.
இந்த சைடு இருக்கிறத எங்கெங்கே அதை தொங்கிட்டு இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் லைட்டாக அந்த மாதிரி சுருட்டி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிளாத்து அழுக்காகாது. ரெண்டாவது ஆரி ஸ்டாண்ட் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பும் போதும் அந்த கிளாத் வந்து அதுக்குள்ளே பட்டு நமக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ கிளாத் எப்படி ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்த கிளாஸ்ல இருந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவாக.